மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே மயானத்திற்கு செல்ல முறையான சாலை மற்றும் மேம்பால வசதி இல்லாததால் இறந்தவரின் உடலை கிராம மக்கள் விவசாய நிலம் மற்றும் தண்ணீர் செல்லும் வாய்க்காலில் இறங்கி எடுத்துச் சென்றனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் உமாரமணன் வழங்க கேட்கலாம். வணக்கம் உமா உமாரமணன், என்ன நடந்தது, முழு விவரம், எவ்வளவு நாளாக இந்த அவல நிலை காணப்படுகிறது?
வணக்கம் கனிமொழி. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அடுத்த திருவெண்காடு ஊராட்சிக்கு உட்பட்ட ஐயனார் கோயில் பகுதியைச் சேர்ந்த கிருஷ்ணன் நேற்று விபத்தில் வாகன விபத்தில் உயிரிழந்தார். இன்று அவரது அவர் உடல் நல்லடக்கம் செய்ய அவரது உறவினர்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிலையில் மய வசதி இல்லாம இல்லாத காரணத்தால் வயல் மற்றும் வாய்க்கால்களின் வழியே அவரின் உடலை எடுத்து செல்லும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. மணிக்கரணை கூழ வாய்க்கால் அமைத்து மயானத்துக்கு செல்ல உரிய சாலை சாலை வசதி அமைத்து தர வேண்டும் என அந்த கிராம மக்கள் பல முறை கோரிக்கை விடுத்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தால் இன்று கிராமவாசிகள் இறந்த முத்து முத்து முத்துகிருஷ்ணனின் உடலை வயல் வழியே வாய்க்காலில் இறங்கி பாதுகாப்பற்ற நிலையில் சுடுகாட்டிற்கு எடுத்து சென்றனர். அப்பொழுது அவரது உறவினர்கள் வாய்க்கால் இறங்கி ஏறும் பொழுது வழுக்கி விழுந்த நிலையும் காண காணப்பட்டது. இதேபோல் இறந்தவர்களின் உடல்களை சிரமமடைந்தே பல பல உடல்கள் நல்லடக்கம் செய்யப்படுவதாகவும் வாய்க்காலில் குறைந்த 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 அளவு தண்ணீர் செல்வதால் இந்த நிலை ஏற்படும் ஏற்பட்டு ஏற்படுகிறது. மழை காலங்களில் இதை இதை விட அதிகமாக தண்ணீர் வரும்பொழுது மோசமான நிலை ஏற்படும். எனவே அரசு மணிக்கரணை கூழ வாய்க்காலில் பாலம் அமைத்து முறையான சாலை அமைத்து தர கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கனிமொழி.
விவரங்களுக்கு நன்றி உமாரமணன்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.